ஃபஸ்ட்டு டைமுக்கு சாப்பிடணும். அதான் அதான் அதுதான் கரெக்டு ராஜதுரை. டைமுக்கு சாப்பிட்டா தான் எந்த பிரச்சனையுமே வராது. ஆமாம் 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 ராஜதுரை. இன்னைக்கு மதியம் வர சொல்கிறாங்க. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும் அக்கா. எதுக்கு ஹாஸ்பிட்டல்? அந்த செக்கப் பண்ணதை காமிக்கவா? இல்லை, ஆப்ரேஷன் தான், சின்னதாக இருக்குதுன்னால கரைக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அதான் என்னன்னு தெரியலையே. டாக்டர்கிட்ட காமிச்சா தானே என்னன்னு சொல்லுவாங்க. ஹரி அண்ணா உண்மைதான். நான் மார்னிங் சாப்பிட மாட்டேன். இந்தா டயத்துக்கு சாப்பிடணும் தான் ராஜதுரை கூட சொல்கிறாப்புல பாரு. டயத்துக்கு சாப்பிட்டாதான் அக்கா அப்படின்னு. டயத்துக்கு சாப்பிடணும் அருள். ம் ஆமாம் அண்ணா அப்படிங்கிறாங்க அருள். முதல்ல மார்னிங் சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஆமாம்.
அப்பா முருகா, நானும் புத்திதான்.
டைமுக்கு சாப்பிடணும் அருள். ம். இப்போ தான் தெரியுது அக்கா, டைமுக்கு சாப்பிடலாம் எவ்வளோ கஷ்டம்னு. நான் தான் சொன்னேன்லடா அருள், நீ கேட்கவே மாட்டேன்ட்ட. அருள், டீ அதிகமாக சாப்பிடுவீங்களா? டீ சாப்பிடக்கூடாதா? இனிமேல் டைமுக்கு சாப்பிடுவேன் ஹரி அண்ணா. ஆமாம், ரொம்ப இல்லாட்டியும் ஒரு இட்லியோ ரெண்டு இட்லியோ என்னத்தையோ டயத்துக்கு சாப்பிடணும். சாப்பாடோ ஒரு 4 வாய் சாப்பாடு அந்த மாதிரி வெறும் வயிற்றுல விடக்கூடாது. இப்போ தான் தெரியுதா? கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுடா அருளுமா.
இனியாவது டைமுக்கு சாப்பிடுங்க ப்ளீஸ். உடல் நலத்தை பார்த்துக்கோ அருள் அப்படி சொல்கிறாங்க ஹரி. அப்படியா அருள்? காஃபி அதிகமாக குடிப்பேன் அண்ணா. டீ காஃபியே குடிக்கக்கூடாதுப்பா. பாலாக கூட வாங்கி பாலை நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். அக்கா ஹரியண்ணா என் வீட்டுக்காரர் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் அப்புறமா லைவ் வர்றேன். ஓகே அருள், பாருடா, பாரு பாரு, பாய்டா. வயிற்று வலி போனாலே என்ன டீ அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? ஆ. நாங்களாம் டீ காஃபி அதிகமாக குடிப்போம்ப்பா. இப்படி குடிக்கக்கூடாது.